தீனா வந்து எந்த அளவுக்கு வந்து படம் வந்து போச்சு, அதில் இருக்க பாடல்கள் எப்படி இல்லை, அந்த பாடல்களை வந்து சில வரிகள் எப்படி எல்லாம் அதெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது வேணால் நீங்கள் இன்ட்ரோவில் வேணால் போட்டேங்க. இன்னும் சில நடிகர்களாக அதில் பண்ணாங்க. ஒரு பெரிய நடிகர் பட்டாலுமே இருந்தது அதில். வடிவேல் தான் மெயின். அதில் வடிவேல் காமெடிக்காக ஓடின படம் தான் அது. அந்த படத்தை கொண்டு வந்து நீங்கள் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் எப்படி ஓடும் படம்? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈ காக்கா இல்லைன்னுவாங்க. காக்கா வந்து தேட்டருக்குள்ளே விட மாட்டாங்க. ஈ வந்து அப்படின்னு சந்திரத்தில் பூந்து போயிடலாம். ஆனால் அந்த ஈ கூட போகவே இல்லை. இதே வந்து சச்சின் படம் வந்தபோது அப்படியே தேட்டர் அள்ளுது கொள்ளுது நானுங்க. அதை நம்ம தான் வந்து போய் கண்டுபிடிச்சோம். இது வந்து ஸ்கேம், இது திட்டமிட்டு ஓட வைக்கிற சதி வேலை நடக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதுதான் சார் வந்து விஜயோட உண்மையான நிலைமை. இதுதான். ஓட வச்சா ஓடும், இல்லைன்னா ஓடாது. அதில் இருக்க கடைசி கெட்டப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று ட்ரோல் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடைசி கெட்டப்பு இது இந்த பனங்கொட்டை தலை மாதிரி தலையை வச்சுக்கிட்டு இது இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறானுங்க பாருங்கள். தலையெழுத்துன்னு ரசிகர்கள் தலையில் கட்டுறது, கட்சிக்காரன் தலையில் கட்டுறது, இருக்கவே இருக்குது. இந்த குரங்குங்க இருக்குது, மூணு குரங்கு வச்சு ஆகா ஓகோன்னு பேச வைக்கிறது. அவங்களே இப்போ தலையை சொல்லியிருக்கிறாங்க. அவனுங்க படமே ஓடுறதில்லை இப்போ, தெரியுமா உங்களுக்கு? அதில் வந்து Vijay தான் நடிச்சார். விஜய்க்காக அந்த படம் ஓடிச்சா? அதெல்லாம் கிடையாது. அதில் முழுக்க முழுக்க வந்து சார்லி இருப்பார். ஒரு காமெடியே வந்து வேறு லெவல் காமெடி அது. வடிவேலு வந்து பூந்து விளையாடி இருப்பார். ஸோ முழுக்க முழுக்க அதுக்காக ஒன்று, விஜய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஓடல சார். அதுதானே உண்மை. அப்போவே போகல, அப்போ இப்போ என்ன ஆகும்?
சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் சார். வணக்கம்
சார், சமீபத்தில் ஒரு செய்தி என்னென்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் நடித்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நமக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, பல ஊர்களில், பல சென்னையிலே பல நகர்ப்புற நகர்ப்புற திரையரங்குகளில் கூட்டம் இல்லாததுனால ஷோ கேன்சல், ரெண்டு ஆடியன்ஸ் மூணு ஆடியன்ஸ் தான் டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்தி. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார். இது முதல்ல ரிலீஸ் ஆகும்போதே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஆப்போசிட்டில் யார் படம் ரிலீஸ் ஆச்சு தெரியல?
Ajithkumar இது தீனா ரிலீஸ்.
அஜித் தீனா, அஜித்தோட தீனா படம் ரிலீஸ் ஆச்சு. நீங்கள் எல்லாருக்கும் தெரியும் தீனா வந்து எந்த அளவுக்கு வந்து படம் வந்து போச்சு, அதில் இருக்க பாடல்கள் எப்படி இல்லை, அந்த பாடல்களை வந்து சில வரிகள் எப்படி எல்லாம் அதெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது வேணால் நீங்கள் இன்ட்ரோவில் வேணால் போட்டேங்க, சரியா? ஆனால் அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் படம் உங்களுக்கு நல்லா தெரியும். அதில் வந்து அவர் மட்டுமே வந்து பெர்ஃபார்ம் பண்ணல, கூட யாரெல்லாம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? Suriya பண்ணார், இன்னும் சில நடிகர்களாக அதில் பண்ணாங்க. ஒரு பெரிய நடிகர் பட்டாலுமே இருந்தது அதில். வடிவேல் தான் மெயின். அதில் வடிவேல் காமெடிக்காக ஓடின படம் தான் அது. ஸோ அதனால் ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. அது வந்து முழுக்க முழுக்க படம் வந்து ஸ்கிரிப்ட் தான் மெயின், சரிங்களா? அந்த அளவுக்கு வந்து படம் வந்து போச்சு அது வந்து அப்போது. ஸோ அதனால் வந்து அந்த டைமில் தீனாவும் ரிலீஸ் ஆச்சு, விஜயகாந்த் வாஞ்சிநாதன் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த மூணு படத்தை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்போவே போகல.
அந்த படத்தை கொண்டு வந்து நீங்கள் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணால் எப்படி ஓடும் படம்? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈ காக்கா இல்லைன்னுவாங்க. காக்கா வந்து தேட்டருக்குள்ளே விட மாட்டாங்க. ஈ வந்து அப்படியே சந்திரகத்தில் பூந்து போயிடலாம். ஆனால் அந்த ஈ கூட போகவே இல்லை. ஸோ ஈ காக்கா கூட இல்லாமல் தான் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் காற்று வாங்கிட்டு வெறும் வந்து ஆளே இல்லாமல் ஓடிட்டு இருக்க ஒரே படம் எதுன்னு கேட்டால் இன்றைக்கி ரெக்கார்டு எதுன்னு கேட்டால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ இந்த சுச்சுவேஷனில் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டால் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். இதே வந்து சச்சின் படம் வந்தபோது அப்படியே தேட்டர் அள்ளுது கொள்ளுது நானுங்க. அதை நம்ம தான் வந்து போய் கண்டுபிடிச்சோம். இது வந்து ஸ்கேம், இது திட்டமிட்டு ஓட வைக்கிற சதி வேலை நடக்குது அப்படின்னு சொன்னால் வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸ், அந்த ஆடியன்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து லம்ப் லம்பாக டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டு ஒரு பேரளவுக்கு நூறு பேர் உட்காந்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து ஆன்லைனில் பார்த்தா ஃபுல்லாக புக் ஆகிருக்குன்றதை பார்த்தோம். அது திட்டமிட்டு ஓட வச்சது. அன்றைக்கி நம்ம தான் இதை அம்பலப்படுத்தணும். தேட்டரில் நேரடியாக போய் பார்த்து ஃபோட்டோ ஆதாரம்லாம் எடுத்து நம்ம போட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அவசியமே இல்லை. காரணம் என்னென்னா யாரெல்லாம் போய் தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈ காக்கா எதுவுமே இல்லாமல் வெறிச்சோடி போயிருக்கு தேட்டருக்கு உள்ளே. தேட்டருக்கு வெளியில் இருக்குது, நான் தேட்டருக்கு உள்ளே சொல்கிறேன். அப்போ இங்கே நான் கேட்குறேன்னு கேட்டால் வந்து ஒரு மாதம் க்ரியேட் பண்ணுறாங்க. என்னென்னு கேட்டால் Vijay படத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் அந்த சச்சினை வந்து ஒரு ஸ்கேம் மூலமாக ஓடுறதா காட்டினாங்க. இன்றைக்கி என்ன ஆச்சு? இதுக்கு முன்னாடி வந்த ரீ ரீ ரிலீஸ் படங்கள்லாம் நீங்கள் சொல்லுங்கள். கேப்டன் பிரபாகரன் எப்படி போச்சுன்னு பாருங்கள், தளபதி ரிலீஸ் ஆச்சு எப்படி போச்சுன்னு பாருங்கள். அங்கெல்லாம் எவ்வளோ கூட்டம் இருந்தது வந்து தியேட்டருக்குள்ளே. நம்மளும் போய் பார்த்தோம், படமே நம்ம போய் பார்த்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதுதான் சார் வந்து விஜயோட உண்மையான நிலைமை. இதுதான். ஓட வச்சா ஓடும், இல்லைன்னா ஓடாது. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கேம் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்க, ஒரு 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 தேட்டருக்கு போயிட்டு வந்து வந்து ஒரு ஐநூறு டிக்கெட் வாங்கணும், முந்நூறு டிக்கெட் வாங்கணும், இல்லை நூறு டிக்கெட் வாங்கணும்னா அவங்க கூட்டத்தை பார்க்க முடியும். இல்லைன்னா அவ்வளோதான்.
இல்லை சார், இப்போ அஜித்குமாரோடைய குட் பேட் அக்லி இப்போ ஓடலையே.
அது சார் அதுதான் சார் நானும் சொல்கிறேன், புரியுதுங்களா சொல்கிறேன். ஓட வச்சு அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஓட வச்சா ஓடும். விஜயோட படம் அப்படி தான், ஓட வைக்கணும். இயல்பாக ஓடக்கூடியது கிடையாதுன்னு சொல்கிறேன் நான். நீங்கள் எந்த படம் ரிலீஸ் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் அந்த காலத்தில் வந்து எந்த படம் தான் வந்து வந்து வெற்றிகரமாக ஓடிச்சோ அந்த படத்தெல்லாம் கூட நீங்கள் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணுங்கள். அதனால் வந்து அதனால தான் நான் சொல்கிறேன் கேட்டால் வந்து லியோ போன அளவுக்கு வந்து கோட் போகலை, கோட் போன அளவுக்கு வந்து ஜனநாயகன் போக போகிறது இல்லை. விஜயை வச்சு நீங்கள் சொல்லுங்கள், தயாரிப்பாளர் யார் சார் ரெடியாக இருக்கிறாங்க? விஜயோட கால் ஷீட் கேட்டு காத்திருக்கிறாங்க, சொல்லுங்கள் சார். நீங்கள் முழு
அதான் முந்நூறு கோடி ரூபாய் சம்பளம் வந்து அதுவே வந்து கம்மியாமே அவருக்கு.
அப்படியே சொல்லிட்டு இருக்கிறானுங்க, முந்நூறு அப்படியே நானூறு ஆக்கிடுவானுங்க, ஐநூறு ஆக்கிடுவானுங்க, ஆயிரம் ஆக்கிடுவானுங்க. ஆயிரம் கோடிக்கு வருமானம் சம்பளம் இருக்குது, ஆயிரம் கோடி விட்டுட்டு வராரு சொல்லலாம். இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vijay சார் தயாரிப்பாளர் இருந்தால் ஏன் சார் சொந்தமாக தயாரிக்க போகிறான், பினாமி பேரில் படம் தயாரிக்க போகிறான்? சொல்லுங்க பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்கள். அஜித்தோட நீங்கள் சொந்த படத்தை நீங்கள் சொல்லுங்கள். அஜித் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து சில பேர் இந்த த அந்த தருதலைங்க பேசுகிறாங்க, இந்த மூணு பேரும் குரங்குங்க, இந்த Nayanthara கண்டுபிடிச்ச குரங்கு இருக்காங்கள தருதலைங்க, மூணு பொறுக்கிகள் பேசுகிறானுங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஜித் வந்து சுரேஷ் சந்திரா வந்து படிக்கட்டு படிக்கட்டாக ஏறி போய் கம்பெனியில் தேடுறாருன்னு. அறிவு கட்டணும்ல. அவர் ஊன்னு சொன்னான்னு கேட்டால் வந்து இன்றைக்கி இருக்கிற முன்னணி நிறுவனங்கள் எல்லாமே அங்கே நிற்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை மறைக்கிறதுக்காக வந்து கேட்டால் வந்து ஜனநாயகன் சொந்த படம், தயாரிப்பாளர் யாரும் வரல, இதான் உண்மை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பினாமி பேரில் நீங்கள் எடுக்கிறீங்க, சொந்த படத்தை வந்து ஊரில் இருக்கிற பேரில் எடுக்கிறீங்க. அதான் இருக்கவே இருக்கிறான் ரூட்டு ஜெகதீஷ். அவன் எங்கேருந்து பணம் வந்தவனுக்கு? கருமத்தாம்பாட்டியில் பிறந்து நடந்தே வந்தவன். இது நடந்தே சென்னைக்கு வந்து வரத்துக்கு வந்து பஸ்ஸு காசு கூட இல்லாமல் நடந்தே வந்தவன். இன்றைக்கி எப்படி சொந்த படம் எடுக்கிற அளவுக்கு பணம் வந்திருக்கு அவனுக்கு? நீங்களும் சொல்லுங்கள். அப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட பினாமின்ற பேரில் தான் வந்து இங்கே போயிட்டுருக்கு. இப்போ இந்த லட்சத்தில் நீங்கள் இன்னொருத்தரை போய் பேசுகிறீங்க. என்னென்னு கேட்டால் அஜித் வந்து அவருக்கு வந்து தயாரிப்பாளரே வரவே இல்லை, படிக்கட்டு படிக்கட்டாக ஏறி இறங்குறாரு. நீங்கள் என்ன பேசினாலும் மக்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும், யார் வந்து எப்படின்றது உண்மை தெரியும் மக்களுக்கு.
சார், இதில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படம் வந்து அன்றைக்கே வந்து தீனா நல்ல கலெக்ஷன், வாஞ்சிநாதன் நல்ல கலெக்ஷன், நம்ம படத்துக்கு கலெக்ஷனே இல்லைன்னு Vijay புலம்புனதா அந்த படத்தோட தயாரிப்பாளரே சொன்னார், பூஜை பின்னே அவர் சொன்னார்.
ஆமாம், உண்மைதானே சார் இருக்குது. அதனால தான் நான் சொல்லிட்டேன் முதல்ல, நீங்கள் கேட்குறது முன்னாடியே சொன்னேன் முதல்ல என்னென்னு கேட்டால் அன்றைக்கி டேட்டுக்கு வந்து ஆப்போசிட்டில் அப்படியே யார் படம் வந்துன்னு பாருங்கள். அது விஜயகாந்த் படம் வாஞ்சிநாதன்லாம் பயங்கர லெவலில் போச்சு. அதுக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீனா வந்து வசனங்கள் தெரிக்கும், பாடல்களும் சரி. இங்கே வந்து உங்கள் நிலைமை என்னன்னு பாருங்க. அன்றைக்கி வடிவேல் இல்லைன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் ஓடி இருக்காது சார். வடிவேல் காமெடி தான் அங்கே முழுக்க முழுக்க ஃப்ரெண்ட்ஸ் படத்தில். அதில் இருக்க கடைசி கெட்டப் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று ட்ரோல் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடைசி கெட்டப்பு இது இந்த பனங்கொட்டை தலை மாதிரி தலையை வச்சுக்கிட்டு இது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறானுங்க பாருங்கள். விஜயே மனசுக்குள்ளே மைண்ட் Voice என்னன்னு கேட்டால் ஏன்டா இந்த மாதிரி ஒரு கெட்டப்பில் நம்மளை காட்டினானுங்கன்னு இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இன்றைக்கி ட்ரோல் ஆகிட்டு இருக்கிறதே வந்து அதுதான் விஜய்க்கு. ஸோ அதனால் வந்து இதுதான் நம்ம வந்து அந்த சச்சின் படத்தில் இருக்க அந்த ஸ்கேம் வந்து நம்ம கண்டுபிடிச்சோம். தேட்டரில் போய் நேரடியாக போயிட்டு அந்த தேட்டரில் போய் கண்டுபிடிச்சோம். அது வந்து முழுக்க முழுக்க டிக்கெட்டை வந்து லம்சமாக வாங்கிட்டு அவர் காட்டுற அன்றைக்கி ஏதோ மழைன்னு நினைக்கிறேன், கலைப்புலி தானுடைய படம் தானே அது. அன்றைக்கி டேட்டுக்கு அவருக்கு ஏதோ கொஞ்சம் க கொஞ்சம் கலெக்ஷன் பார்த்தாரு. இதுதான் உண்மை. இவன் அரசியலுக்கு வந்து ஒரே ஒரு பிரயோஜனம்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த சச்சின் படத்தை ஓட வச்சாங்க, அதன் மூலம் கொஞ்சம் கலெக்ஷன் பார்த்தார், அவ்வளோதான். அதே செய்ய வேண்டியதுன்னா அதே ஃபார்முலா மெயின்டைன் பண்ண வேண்டியதுதானே. ஏன் பண்ண முடியாதுன்னா நம்ம தான் அதை அம்பலப்படுத்தணும். இதே Recent Voice இல் தான் நம்ம போயிட்டு வந்து அந்த ஸ்கேமை கண்டுபிடிச்சோம்.
அதே தான் சார் நானும் கேட்குறேன். ஏன்னா இப்போ சச்சினுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குஷின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு, சுத்தமாக ஓடலன்ட்டாங்க.
ஆமாம், அதுவும் போலியே, அதையும் நம்ம பேசியிருக்கோமே சார்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்
இன்பிட்வீன் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இந்த சச்சின் வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபா ரிலீஸ் ஆகி மாஸ் வந்து சக்ஸஸ் அது படம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளே பார்த்தோம், தேட்டர் ஃபுல்லாச்சு. அது மூணு நான் போட்ட அத்தனை ஷோவும் பேசணும்ல சார். ரீ ரிலீஸ்னால் பண்ணிட்டா போதுமா சார்? அதை பற்றி பேசணும்ல முழுக்க முழுக்க. அதுதான் நான் சொல்கிறேன் பாருங்க, இது வந்து ஓட வச்சா Vijay படம் ஓடும். ஓட வைக்கிறதுக்கு என்னென்ன உத்தி, இந்த மாதிரி வந்து டிக்கெட்டை மொத்தம் பல்காக புக் பண்ணி தலையெழுத்துன்னு ரசிகர்கள் தலையில் கட்டுறது, கட்சிக்காரன் தலையில் கட்டுறது, இருக்கவே இருக்குது. இந்த குரங்குங்க இருக்குது, மூணு குரங்கு வச்சு ஆகா ஓகோன்னு பேச வைக்கிறது. அவங்களே இப்போ தலையை சொல்லியிருக்கிறாங்க. அவனுக்கு படமே ஓடுறதில்லை இப்போ, தெரியுமா உங்களுக்கு? அவனுக்கு இப்போ பேசுகிறதே இப்போ போக மாட்டேங்குது. பல யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவனை வர வச்சோம்னா நஷ்டம் தான் சார் நமக்குன்னு பேசுகிறானுங்க. பல யூடியூப்பில் இவங்களை கூப்பிட்றதே கிடையாது. இது உண்மை. காரணம் என்னன்னா நஷ்டம் சார். ஐயாயிரரூபா கொடுக்குறோம் சார், நாலாயிரரூபா கொடுக்குறோம் சார், வந்து வியூஸே போகல சார் சொல்லிட்டு புலம்புறானுங்க. அவனுக்கே இப்போ தலை தலை வலிக்குது.
சச்சினை ஓட வச்ச அந்த ஸ்கேம் பர்சன்ஸ்லாம் இப்போ எங்கே சார் போனாங்க?
அதை தான் நான் கேட்குறேன், என்ன ஆச்சு, எங்கே போனானுங்க அந்த தொண்டர்லாம், என்னன்னாங்க? இப்போ புரியுதுங்களா சார்? இங்கே ஒரு மாய பிம்பம் கட்ட கட்டமைக்கப்படுது. என்னன்னு கேட்டால், Vijay வந்தார்னா வந்து அவர் நடிக்கிற படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரநூறு கோடி சம்பளம், முந்நூறு கோடி சம்பளம், அவர் நடிச்சார்னா படம் ஹிட் ஆகும் அப்படிலாம் கிடையாது. ஜனநாயகனே படம் வந்து ஊற்றிக்க போகுது, பொறுத்து வந்து பாருங்கள். முதல்ல அது முழுசாக வெளியாகுமானு சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ சிக்கல் இருக்குது.
இல்லை சார், சச்சினை விட குஷி நல்ல படம், பெரிய ஹிட்டான படம். சச்சினை விட ஃப்ரெண்ட்ஸு நல்ல படம், வடிவேல் காமெடி பெரிய ஹிட் ஆச்சு.
ஆமாம்
ஆனால் அந்த படத்து ஓடிச்சு ஓட்டினானுங்க, இந்த படத்துக்கு பத்து பர்சன்ட் கூட வரலையே சார் அதில் வந்தது.
சார், அதுக்கு காரணம் சார் அதுதான் சொல்கிறேன் சார். அந்த படமே முதல் தடவை நீங்கள் படம் நல்லா ஓடுனதுக்கு காரணம் அதில் Suriya வும் இருக்கிறார் சார். அதை நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது. மெயின் வந்து வடிவேலோட காமெடி, பெரிய நடிகர் பட்டாளமே இருக்கும் அதில். அதுவும் வந்து ராதாரவி மதன் பாப்போட அந்த காமெடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு படமே வந்து கதைக்காகவே அது மெயின், அது முக்கியமாக. அதில் வந்து Vijay தான் நடிச்சார். Vijayக்காக அந்த படம் ஓடிச்சா? அதெல்லாம் கிடையாது. அதில் முழுக்க முழுக்க வந்து சார்லி இருப்பார். ஒரு காமெடியே வந்து வேறு லெவல் காமெடி அது. வடிவேலு வந்து பூந்து விளையாடி இருப்பார். ஸோ முழுக்க முழுக்க அதுக்காக ஒன்று, Vijayக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஓடல சார். அதுதானே உண்மை. அப்போவே போகல, அப்போ இப்போ என்ன ஆகும்?
சரி சார், இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்ததும் ரீலீஸுக்கு வந்து இறக்குறாங்க. இவருடைய படங்கள் துள்ளாத மனம் துள்ளும் வரப்போகுது, காதலுக்கு மேலே வரப்போகுது சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த படங்களே வந்து பெருசாக போகல.
எல்லாம்
அந்த படம்லாம் அதுக்கு ஆதி காலத்தில் வந்த படம், அவருடைய ஆரம்ப காலத்தில் வந்த படம், இதெல்லாம் ஓடுன்னு நினைக்கிறீங்களா?
நான் தான் சொல்கிறேன் சார், Vijayயோட அரசியல் வருகை இல்லைன்னா ஓரளவுக்கு இது சுமாராக வந்து என்டர்டெயின் பண்ணுறதுக்காக சில யங்ஸ்டர்ஸ் போயிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து வாய்ப்பே இல்லை. எந்த படம் அது வந்து காதலுக்கு மரியாதை இருக்கட்டும், துள்ளாத மனைவி மனைவி துள்ளுமா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா படம் ஓடாது சார். நான் தான் ஜனநாயகன் புது படம் அதுவே ஓடாதுன்னு பேசிகிட்டு இருக்கிறேன் நான்.
முழுக்க முழுக்க அரசியல் வந்த பிறகு பார்வை வந்து மாறிடுச்சு. மக்களுக்கு வந்து ரசனை வந்து Vijay மீதான அந்த நடிகன்ற ரசனை மாறிடுச்சு. அரசியல்வாதியாக ஏற்றுக்கிட்டாங்களா? அதுவும் கிடையாது. அதுவும் கரூர் நிகழ்வுக்கு பிறகு Vijay க்கு டோட்டலாக வந்து சினிமாலே மார்க்கெட் கிடையாது, அரசியலே மார்க்கெட் கிடையாது. இதான் உண்மை. மூடி மறைக்கிறதுக்காக என்ன பண்ணுறான்னு கேட்டால் வந்து Vijay பற்றி டாக் ஓடணுமேன்றதுக்காக இதை ரீரிலீஸ் பண்ணுறோம், அதை பண்ணுறோம், இதை பண்ணுறோம். இப்போ அதை பற்றி இவங்களே வந்து பேசுவானுங்க மீடியாவில், அப்படியே ஹவுஸ்ஃபுல் காட்சிகன்னு பேசுவானுங்க பாருங்கள். ஆனால் இங்கே ஈ அடிக்கிறது நமக்கு தான் தெரியும், ஈ கூட போக மாட்டேங்குது. கம்பல் பண்ணி ஈயை பிடிச்சி வந்து உள்ளே கொண்டு போய் விட்டுட்டு கதவு சத்தனா உண்டு, அப்படி தான் இருக்குது. கேட்டால் Vijay படம், Vijay படம், Vijay படம். இப்போ போய் தெரியுங்களா ஃப்ளாப் பண்ணுறது? அரசியலையும் ஃப்ளாப்பு. பொறுத்து வந்து பாருங்கள்.
சரி sir, thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.